அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல சமயபுரத்து மாரியம்மன் கோவிலுக்கு நாங்கள் தரிசனத்திற்காக சென்றிருந்தோம். அப்போ எடுக்கப்பட்ட வீடியோக்கள் உங்களுக்காக. இது வந்து போன வருடம் மே மாதம் எடுக்கப்பட்ட வீடியோ, அவை உங்களுக்காக இப்பொழுது.
అదే తీస్తాను
அம்பாள் அப்படின்னு சொல்லும்போது, மாரியம்மன் அப்படின்னு சொல்லும்போது நம்ம எல்லாருக்கும் நினைவுக்கு வருவது சமயபுரத்து மாரியம்மன் தான்.
ఇట్లా జూమ్ చేయరా మీరా?
எல்லா ஊர்களிலேயும் கிராம தேவதையாக மாரியம்மன் இருப்பது உண்டு. ஆனால் நமக்கு ஞாபகம் வருவது சமயபுரத்து மாரியம்மன்.
You should man. బాగా పెట్టు.
சமயபுரத்துல மூலஸ்தானத்துல ரொம்பவே அற்புதமாக நமக்கு காட்சி தருகின்ற அம்பாள் தான் நம்ம எல்லாருக்குமே வந்து கண்முன் வந்து நிற்பாங்க.
వేసేయండి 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 వేయండి వేయండి.
சமயபுரத்து மாரியம்மனை பிடிக்காதவர்கள் யாருமே இருக்க மாட்டாங்க. நிறைய கூட்டம் அங்கு அலைமோதுது. நாங்கள் சென்றபோது அங்கு விபூதியை பிரசாதமாக கொடுத்தார்கள்.
వేయండి మీరు ఒకటి.
இரண்டு முறை வந்து அம்பாளை தரிசிக்கக்கூடிய பாக்கியம் ஏற்பட்டது. அதாவது போன முறையும் அதற்கு முன்பாக ஒரு மூன்று வருடங்களுக்கு முன்பாக ஒரு முறை சென்றிருந்தேன். இந்த விபூதியை ஏன் அம்பாள் கோவிலில் பிரசாதமாக தராங்க அப்படின்ற ஒரு கேள்வி எனக்குள்ளே இருந்தது. அதற்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், அம்பாள் வந்து அங்கே சிவஸ்வரூபிணியாக இருப்பதினால அங்கே வந்து நமக்கு விபூதியாக பிரசாதத்தை கொடுக்குறாங்க. அதற்கு பிறகு குங்குமமும் வச்சிருக்கிறாங்க. அதை நாம் எடுத்து இட்டுக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா பச்சை பட்டினி விரதம் அப்படின்றத அம்பாள் வந்து அனுஷ்டிக்கிறாங்க. எப்போ அதை அனுஷ்டிக்கிறாங்க அப்படின்னு கேட்டால், மாசி கடைசி ஞாயிறில் இருந்து பங்குனி கடைசி ஞாயிறு வரை வருடா வருடம் அம்பாள் இருபத்தி எட்டு நாட்கள் பச்சை பட்டினி விரதம் இருக்கிறாங்க. நாம தானே விரதம் இருப்போம், எதற்காக அம்பாள் விரதம் இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டால், நம்மளுடைய குறைகளை அம்பாள் கிட்ட போயிட்டு நாம சொல்றோம்.
అమ్మమ్మో
அதை வந்து அம்பாள் உடனே நமக்கு வந்து நிறைவேற்றி தராங்க. நம்ம நமக்கு வந்து கோரிக்கைகளை நிறைவேற்றி கொள்வதற்கு அம்பாள் கிட்ட போயிட்டு நாம் வேண்டிக்கிறோம். ஆனால் நம்முடைய அனைவருடைய கோரிக்கைகளும் அவங்க நிறைவேற்றி கொடுக்குறாங்க. அந்த சக்தி அவர்களுக்கு வரணும். அம்பாள் அப்படின்னாலே சக்தி தான். இருந்த போதிலும் நமக்காக, அவர்களுடைய பிள்ளைகளாகிய நமக்காக அம்பாலே இருபத்தி எட்டு நாட்கள் பச்சை பட்டினி விரதம் இருக்கிறாங்க. அந்த நேரத்துல அம்பாளுக்கு சமைத்த உணவுகளை வைக்க மாட்டாங்க. எப்படி நாம விரதத்தின் போது சமைத்த உணவுகளை சாப்பிட மாட்டோமோ அதே மாதிரி அம்பாலும் இருபத்தி எட்டு நாட்கள் இருப்பாங்க. வெறும் பானகம், நீர்மோர், வடை பருப்பு இந்த மாதிரி சமைக்காத உணவுகளை தான் அம்பாளுக்கு பிரசாதமாக அங்க வைப்பாங்க அந்த இருபத்தி எட்டு நாட்கள்.
అమ్మా ఎంత వస్తుంది మా ఇది?
அந்த பூச்சொரிதல் என்ற ஒரு நிகழ்ச்சி அங்கு நடைபெறும் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும்.
జరగండి మామో, మా జరగండి మా, కనిపించేసారు వీడియోలో.
அதாவது இப்போ நான் சொன்னேன் இல்லையா, மாசி டு பங்குனி பூச்சொரிதல் அப்படின்னா இந்த காலம், இந்த மாசி பங்குனி எல்லாம் இப்போ வந்து வசந்த காலம், பூக்கள் நிறைய பூக்கும். இப்போதான் நாம் வசந்த நவராத்திரி பார்த்தோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பூக்களால் அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணினோம். ஏன் அப்படின்னா இது வசந்த ருது, நிறைய பூக்கள் பூக்கும் அப்படின்னு. அதே மாதிரி தான் இங்கேயும் அம்பாளுக்கு ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் பூச்சொரிதல் என்ற நிகழ்ச்சி நடைபெறுகிறது. பூக்கள் தெய்வங்களுக்கு வைக்கும்போது நமக்கு ஐஸ்வர்யம் ஏற்படும் நாம் பல முறை சொல்லியிருக்கிறேன். அதே தத்துவம் தான் இங்கே. அதாவது இந்த வசந்த காலத்தில் நிறைய பூக்கள் பூக்கும். அந்த பூக்கள் எல்லாத்தையும் நம்முடைய கைகளாலேயே அம்பாளுக்கு ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை கொண்டு போய் கொடுத்தால் அங்கு பூச்சொரிதல் என்று ஒரு அற்புதமான நிகழ்ச்சி என்பது நடைபெறும். அங்கு வந்து அம்பாளுக்கு அந்த ஞாயிற்றுக்கிழமைகளில் பூச்சொரிதல் என்பது நடைபெறும். இதே மாதிரி தான் பானகம், நீர்மோர், வடை பருப்பு, அதற்கு பிறகு துள்ளு மாவு அப்படின்னு ஒரு ஆடி மாதம் வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன். அந்த துள்ளு மாவு இவையெல்லாம் தான் அம்பாளுக்கு அங்கே பிரசாதமாக வைக்கிறாங்க. நாம் நல்லா இருக்கணும், நம்மளுடைய கோரிக்கைகள் நிறைவேறணும் அப்படின்னு சொல்லிட்டு அம்பாலே வந்து விரதம் இருக்கிறாங்க. அந்த மாதிரி சில விஷயங்களை நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். இப்போ வந்து மாசி மக குளத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா நதிகளும் வந்து நீராடுகின்றதாம் மாசி மகாமகத்தன்று. அதற்கு காரணம் என்ன? நம்முடைய பாவங்களை அங்கே போயிட்டு நாம் தொலைக்கிறோம். அந்த நதிகள் அவங்களுடைய பாவங்களை மாசி மகத்தன்று வந்து மாசி மக குலத்தில் அவைகள் வந்து தங்களுடைய பாவங்களை போக்கிக் கொள்கின்றதாம். அதே மாதிரி தான் அம்பாலும் நமக்காக அவர்கள் பச்சை பட்டினி விரதம் இருந்து நம்முடைய கோரிக்கைகள் நிறைவேறணும், நாம் எல்லாம் சுபிக்ஷமாக இருக்கணும் அப்படின்னு அம்பாள் வந்து அங்கே விரதம் இருக்கிறாங்க. ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் வந்து அம்பாளுக்கு சகோதரர். அதனால் அங்கிருந்து கூட அம்பாளுக்கு சீர்கள் எல்லாம் வருது. இப்படியாக இந்த அம்மன் கோவிலை வந்து பார்ப்பதற்கும் அம்பாளை நாம் தரிசனம் செய்வதற்கும் இரண்டு கண்கள் வந்து போதாது. நீங்கள்லாம் போயிருக்கிறீங்களா? அங்கே உங்களுக்கு ஏற்பட்ட அனுபவம் என்ன அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ரொம்பவே பெரிய கோவில், ஆச்சரியமான ஒரு கோவில். அங்கே இருக்கக்கூடிய சிலைகளாகட்டும், மின்விளக்கு அலங்காரங்களாகட்டும் எல்லாமே ஆச்சரியம் ஊட்டக்கூடிய அளவில் ரொம்பவே சிறப்பாக இருந்தது. நல்லா வந்து அந்த ஓவியங்கள் ரொம்பவே அற்புதமாக அங்கே வரைஞ்சிருந்தாங்க. இப்படி நிறைய விஷயங்களை நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். அம்பாளினுடைய சக்தியோ அலாதீனம். எதை வேண்டினாலும் அது தர்மமாக இருக்கும் பட்சத்தில் அம்பாள் நமக்கு வாரி வாரி வழங்குவார்கள். அம்பாள் நமக்காக விரதம் இருக்கக்கூடிய அற்புதமான அம்பாளை நாமும் சேவிப்போம். அம்பாளின் அருளை பெறுவோம். நன்றி, வணக்கம். பெரியவா சரணம்.